Hi friends, welcome to JSJ JESY spoken English channel. இன்னைக்கு நம்ம வீடியோவில் ஜஸ்ட் ஒரு 10 Sentence தான் பார்க்க போகிறோம். ஸோ அந்த 10 சென்டென்ஸும் நம்ம டே டு டே லைஃப்பில் யூஸ் பண்ணுற, டெய்லி டு டே யூஸ் பண்ணுற சென்டென்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஒன், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற சென்டென்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பர்மிஷன் கேட்குற மாதிரி சென்டென்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஒருத்தவங்க கிட்ட பண்ணலாமா செய்யலாமா அப்படின்லாம் கேட்போம்ல, ஸோ அது மாதிரி சென்டென்ஸ் தான் நம்ம இன்னைக்கு வாழ்க்கையில பார்க்க போகிறோம். ஸோ நம்ம டே டு டே லைஃப்ல நம்ம கிட்ட இதை செய்யலாமா அதை செய்யலாமா அப்படின்னு சொல்லி நம்ம ஒருத்தவங்க கிட்ட கேட்போம்ல, ஸோ அதுக்கு என்ன ரிப்ளை பண்ணுவாங்க அதை தான் நம்ம இன்னைக்கு சென்டென்ஸாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, நான் உள்ளே வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கணும். ஸோ ஒருத்தவங்க கிட்ட இது மாதிரி கேட்கும்போது நம்ம என்ன இங்கிலீஷ்ல கேட்கலான்னு பார்த்தீங்கன்னா, May I come in please? May I come in? May I come in please? நான் உள்ளே வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குது. May I come in please அப்படின்னு கேட்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன், நான் என் புத்தகங்களை உன்னிடத்தில் வைத்து செல்லலாமா? ஸோ என் புக்ஸ் எல்லாம் நான் உங்ககிட்ட கொடுத்துட்டு போயிட்டுமா கொஞ்ச நேரம், ஸோ இதை கொஞ்ச நேரம் வச்சுக்கிறீங்களா, என் புக்ஸ் எல்லாம் நான் உங்ககிட்ட கொடுத்துட்டு போட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறதுல எப்படி கேட்கலான்னு பார்த்தீங்கன்னா, May I leave my books? May I leave my books with you? May I leave my books with you? என்னுடைய புத்தகங்களை உன்னிடத்தில் விட்டு செல்லட்டுமா, வைத்து செல்லட்டுமா அப்படின்றத may I leave my books, நான் விட்டுட்டு போறேன் அப்படின்றதுக்கு leave my books with you அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட், உன் அறையில் தங்கலாமா, இன்னைக்கு ஒரு நாள் உன் ரூம்ல நான் தங்கிக்கிட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு பர்மிஷன் கேட்கிறோம்னா அதுக்கு எப்படி இங்கிலீஷ்ல கேட்கலான்னு பாத்தீங்கன்னா, May I stay in this room? May I stay in this room? உன் அறையில் தங்கலாமா? இல்லைன்னா may I stay in this ரூம்க்கு பதிலாக இன் your room, உன் அறையில் அப்படின்னு வந்திருக்குல்ல, ஸோ அதனால இன் your room அப்படின்னு கூட கேட்கலாம். May I stay in your room அப்படின்னு கூட கேட்கலாம். ஓகேங்களா? நான் உன் அறையில் தங்கலாமா? ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்துட்டு ஓ சந்தோஷமா தங்குங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ ஒரு ரிப்ளை கொடுக்குறோம். அது எப்படி இங்கிலீஷ்ல சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Yes, இது வந்துட்டு ஓ சந்தோஷமா இப்போ ஏதாவது நம்ம கிட்ட கேட்குறாங்க ஒரு விஷயம், நான் இதை கொஞ்சம் செஞ்சுக்கிட்டுமா, அப்படி பண்ணிக்கிட்டுமா அப்படின்னு சொன்னா, யா பண்ணிக்கோங்க, தாராளமா பண்ணிக்கோங்க, சந்தோஷமா பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம்ல. அதை எப்படி இங்கிலீஷ்ல சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா, yes with great pleasure. Yes with great pleasure. Yes with great pleasure. Next one, தாங்கள் உங்கள் காரில் ஏற்றி செல்வீர்களா? என்ன உங்களை கொஞ்சம் கார்ல கொஞ்சம் ஏத்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒருத்தவங்க கிட்ட கேட்கிறோம். ஒரு லிஃப்ட்டுக்காக கேட்கிறோம். ஓகேங்களா? லிஃப்ட் கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்கிறோம். அதை எப்படி கேட்கலான்னு பார்த்தீங்கன்னா, will you please give me a lift? Will you please give me a lift in your car? Will you please give me your lift? Give me a lift in your car. Will you please give me a lift in your car? உங்க கார்ல கொஞ்சம் லிஃப்ட் கொடுக்குறீங்களா அப்படின்றத will you please give me a lift in your car அப்படின்னு கேட்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன், நான் உங்கள் சைக்கிளை சிறிது நேரத்திற்கு எடுத்து செல்லட்டுமா? கொஞ்ச நேரம் உங்க ஸ்கூட்டி கொடுங்க, உங்க கொஞ்ச நேரம் உங்க சைக்கிள் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு பர்மிஷன் கேட்போம்ல. ஸோ அதை எப்படி கேட்கலான்னு பார்த்தீங்கன்னா, may I borrow your cycle for a while? May I borrow your cycle for a while? நான் உங்கள் சைக்கிளை சிறிது நேரத்திற்கு எடுத்து செல்லட்டுமா? அந்த சிறிது நேரத்துக்காக தான் for a while அப்படின்னு கொடுத்துருக்கோம். May I borrow your cycle for a while? அதுனா கொஞ்ச நேரத்துக்கு அப்படின்றது தான் for a while அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன், கொஞ்சம் தொந்தரவு செய்யலாமா? உங்களை கொஞ்சம் நான் டிஸ்டர்ப் பண்ணட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ உங்ககிட்ட கேட்குறேன். உங்களை கொஞ்சம் நான் டிஸ்டர்ப் பண்ண போறேன், எனக்கு கொஞ்சம் அது வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏதாவது கேட்குறேன், உங்க பர்மிஷன்ல கேட்குறேன். ஓ எனக்கு கொஞ்சம் அது வேணும். ஃபார் எக்ஸாம்பிள் சைக்கிளே கேட்குறேன். நீங்க வேலையா இருக்கீங்களா, நான் உங்களை கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ண போறேன், என்னன்னா உங்க கூட சைக்கிள் கொஞ்சம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்கறேன்னா, அது மாதிரி அந்த டைம்ல வந்துட்டு உங்களை கொஞ்சம் தொந்தரவு செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறோம்னா என்ன கேட்கலான்னு பார்த்தீங்கன்னா, can use பண்ணலாம், அப்படி இல்லைன்னா மே யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? May I disturb you? May I disturb you? நான் உங்களை தொந்தரவு செய்யலாமா? Can I disturb you அப்படின்னும் கேட்கலாம். இல்லைன்னா மே ஐ டிஸ்டர்ப் யூனும் கேட்கலாம், can I disturb யூனும் கேட்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன், இங்கு சற்று ஓய்வு எடுத்துக் கொள்ளலாமா? இங்கு சற்று நீங்க ஓய்வு எடுத்துக் கொள்ளலாமா? ஸோ நான் இங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு போட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ ரொம்ப டயர்டா இருக்கு, நான் கொஞ்சம் இங்க ரெஸ்ட் எடுத்துட்டு போட்டுமா அப்படின்னு கேட்குறேன்னா, We may we rest here, may we rest here for a while, may we rest here for a while, may we rest here for a while, may we rest here for a while. Next one, நான் இன்று சினிமா பார்க்க போகலாமா? நம்ம வந்துட்டு நான் வந்துட்டு கொஞ்சம் சினிமா பார்த்துட்டு வரட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் யார்கிட்டயா பர்மிஷன் கேட்குறோம். இப்போ பேரண்ட்ஸ் கிட்டே நம்ம பர்மிஷன் கேட்குறோம், சினிமா பார்த்துட்டு வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு எப்படி கேட்கலான்னு பார்த்தீங்கன்னா, may I go to see the movie today, go to see the movie today. So நம்ம இன்னைக்கு பார்த்த சென்டென்ஸ் எல்லாமே நம்ம பர்மிஷன் கேட்குற சென்டென்ஸ் தான் பார்த்துருக்கோம். So at last 10th one, நான் போகலாமா? ஓகேங்களா? ஸோ நான் போட்டுமா, இந்த இடத்த விட்டு நான் போட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்குறேன். அதுக்கு இங்கிலீஷ்ல எப்படி கேட்கலான்னு பார்த்தீங்கன்னா, may I go, may I go, நான் போகலாமா? ஓகேங்களா? ஸோ ஒன்ஸ் எல்லாத்தையும் ரீகால் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்னைக்கு பார்த்த 10 சென்டென்ஸுமே என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பர்மிஷன் கேட்குற சென்டென்ஸ் தான் நம்ம இன்னைக்கு பார்த்துருக்கோம். ரொம்ப ஈஸியான சென்டென்ஸ் தான். நம்ம டே டு டே லைஃப்ல இதை செய்யட்டுமா அதை செய்யட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒருத்தவங்க கிட்ட பர்மிஷன் கேட்போம் பார்த்தீங்களா? ஸோ அதுக்கான சென்டென்ஸ் தான் நம்ம இன்னைக்கு பார்த்துருக்கோம். நான் உள்ளே வரலாமா? May I come in please? ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன், நான் என் புத்தகங்களை உன்னிடத்தில் வைத்து செல்லலாமா? May I leave my books with you? So அதே வந்துட்டு நீங்க சென்டென்ஸ் யூஸ் பண்ணும்போது இப்போ புக்ஸ்னா புக்ஸ் மட்டும்தான் இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் உங்க சைக்கிளை வந்துட்டு யார்ட்டையா கொடுத்துட்டு போறீங்க. May I leave my cycle with you, may I leave you my scooty with you, இல்லை ஏதாவது ஒரு பொருளை நீங்க கொடுத்துட்டு போறீங்க, may I leave my thing with you அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இது மாதிரி சென்டென்ஸ் நீங்க புரிஞ்சுக்கிட்டும் போது நீங்க உங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த வேர்டிங்ஸை மாத்தி கூட யூஸ் பண்ண ட்ரை பண்ணணும். ஓகேங்களா? உன் அறையில் தங்கலாமா? May I stay in your room? ஓகேங்களா? May I stay in your room? ஓ சந்தோஷமாக. இப்போ யாராவது நம்ம கிட்ட பர்மிஷன் கேட்கும்போது ஓ சந்தோஷமா தாராளமா செய்யுங்க, இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்ல. அந்த பர்மிஷன் கொடுக்கறதுக்கு எப்படி சொல்லலாம்னு பாத்தீங்கன்னா, yes with great pleasure, yes with great pleasure. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன், தாங்கள் உங்கள் காரில் ஏற்றி செல்வீர்களா? எனக்கு கொஞ்சம் உங்க கார்ல வந்து டிராப் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்கறேன்னா அது எப்படி கேட்கலாம்னா, லிஃப்ட் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்கறேன்னா, will you please give me a lift in your car, will you please give me a lift in your car. Next one, நான் உங்கள் சைக்கிளை சிறிது நேரத்திற்கு எடுத்து செல்லட்டுமா? இப்போ சைக்கிள் இல்லைன்னா மேபி ஸ்கூட்டி. ஓகேங்களா? ஸ்கூட்டி இல்லைன்னா கார், எதுனாலும் நீங்க சேஞ்ச் பண்ணிக்கலாம். நான் உங்கள் காரை சிறிது நேரத்துக்கு எடுத்து செல்லட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்கிறோம்னா, may I borrow your car for a while அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சைக்கிள் இருந்துச்சுன்னா சைக்கிள், இல்லை ஸ்கூட்டி இருந்துச்சுன்னா ஸ்கூட்டி. ஸோ அந்த என்ன நீங்க வேணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அந்த வேர்டிங்கை மாத்திக்க வேண்டியதான். ஓகேங்களா? May I borrow your car for a while அப்படின்னா கொஞ்ச நேரத்துக்கு அப்படின்றதுக்கு இங்கிலீஷ்ல வந்து ஃபார் எ வைல். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஞ்சம் தொந்தரவு செய்யலாமா அப்படின்றதுக்கு can I disturb you இல்லைன்னா மே ஐ டிஸ்டர்ப் you அப்படின்னு ரெண்டு விதமா நம்ம கேட்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இங்கே சற்று ஓய்வு எடுத்து கொள்ளலாமா? ஸோ கொஞ்சம் இங்கே ரொம்ப டயர்டா இருக்கீங்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு போட்டுமா அப்படின்னு சொல்றதுக்கு இங்கே சற்று ஓய்வு எடுத்து கொள்ளலாமா அப்படின்றதுக்கு may we rest here for a while, may we rest here for a while. நான் இன்று சினிமா பார்க்க போகலாமா? நான் இன்னைக்கு சினிமா பார்க்கறதுக்கு போகட்டுமா அப்படின்றதுக்கு வீட்டில் பர்மிஷன் கேட்கணும்னா may I go to see the movie today, may I go to see the movie today. At last நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா நான் போகலாமா அப்படின்றதுக்கு மே ஐ கோ, நான் போட்டுமா, ஸோ இந்த இடத்த விட்டு நான் கிளம்பட்டுமா அப்படின்னு சொல்றதுக்கு மே ஐ கோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்த்த 10 சென்டென்ஸ்மே உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நம்ம இன்னைக்கு ஒரு பர்மிஷன் கேட்குற மாதிரி சென்டென்ஸ் தான் நம்ம இன்னைக்கு பார்த்துருக்கோம். இது உங்களுக்கு டே டு டே லைஃப்ல கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிருங்க. நம்மளுடைய சேனல்ல டெய்லி லைவ்ல தான் நான் உங்களுக்கு போஸ்ட் போட்டுட்டு இருக்கேன். So morning and evening, so afternoon நீங்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் நான் என்ன வீடியோ போடுறேன், எந்த டைமிங் போடுறேன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். We will meet in the next video. Bye, see you, take care, God bless you.